ஓகே, இன்றைக்கி வந்து pc building எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம சிம்பிளாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பர்பஸ் கிளியராக இருக்கணும். அது கேமிங்க்கா இல்லை வந்து ப்ரொடக்டிவிட்டிக்கா, அது வீடியோ வீடியோ எடிட்டிங், ரெண்டரிங் இந்த மாதிரி விஷயத்துக்கான்னு கிளியர் ஆகணும். இது கிளியர் ஆனோன்னே நம்ம budget எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒன்ஸ் budget ஃபிக்ஸ் ஆனோன்னா தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லா காம்பனன்ட்ஸும் சூஸ் பண்ணணும். ஒன்று ஹையாக ஒன்று லோவாக வந்து நம்மளால் பிக் பண்ண முடியாது. இப்போ சிபியூ நல்லா காஸ்ட்லியாக வாங்கிட்டு மற்ற காம்பனன்ட்ஸ்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணாலுமே நம்மளுக்கு கரெக்டான அவுட்புட் வரப்போகிறதில்ல. அதனால் எல்லாமே பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரியே சூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு Processor சூஸ் பண்ணணும். இப்போது வந்து ரெண்டு Processor இருக்குது, இன்டெல் அண்ட் ஏஎம்டி. ஏஎம்டி வந்து பொதுவாக கேமிங் ஃபோக்கஸ்டாக இருக்கவங்க சூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஆக்சுவலி அது எல்லாத்துக்குமே நல்லாவே சூட் ஆகுது, ரெண்டரிங்லேருந்து எல்லாமே. ஜென்ரலாக வந்து எல்லா விஷயத்துக்கும் சூட் ஆகிறது வந்து இன்டெல் தான். ஸோ நீங்கள் எதுன்னு பார்த்து ரிசர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒன்ஸ் Processor பிக் பண்ண உடனே இந்த ப்ராசஸரை வந்து ரன் பண்ணக்கூடிய மதர் போர்டை நம்ம பிக் பண்ணோம். மதர் போர்டில் வந்து A T X, micro A T X, mini A T X அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த இது ஏன் அப்படி பிக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலையும் வந்து குறையும். இப்போ ஏடிஎக்ஸ் கீழே மினி மைக்ரோ ஏடிஎக்ஸ் இருக்குது, மைக்ரோ ஏடிஎக்ஸ் கீழே மினி ஏடிஎக்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து போக போக விலை குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ காஸ்ட் கட்டிங் இந்த இடத்துல நம்மளால் பண்ண முடியும். நீங்கள் my mother board choose பண்ணும்போதே அந்த இதில் வந்து ரேம் வந்து அது எந்த இது சூட் ஆகும் அப்படின்றது பார்த்து வாங்கணும். டிடிஆர் ஃபோர் ஃபைவ் அது எவ்வளோ ஸ்பீடு வரைக்கும் அது வந்து கெப்பாசிட்டி இருக்குது, இது எல்லாமே வந்து ரேம் ரேமோட கெப்பாசிட்டி ஃபுல்லாக மதர் போர்டு லிமிட் பண்ணும். அதில் எம் டூ ஸ்லாட்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்லாட்ஸ்லாம் வந்து நம்ம எஸ்எஸ்டிஸ் வந்து ஆட் பண்ண யூஸ் ஆகும். ஸோ பிக் பண்ணும் போதை கொஞ்சம் பார்த்து இதை பிக் பண்ணுறது நல்லது. இப்போ மதர் போர்டு பிக் பண்ண உடனே நமக்கு ரேம் தேவை. ஆனால் ரேம் வந்து நம்ம இஷ்டத்துக்கு வந்து மாட்ட முடியாது. அந்த ரேமை வந்து மதர் போர்டும் சப்போர்ட் பண்ணணும், அந்த ரேமோட கெப்பாசிட்டியை வந்து சிபியூவும் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ இப்போ ஒரு சிபியூ நம்ம நம்ம எடுக்கிற Processor வந்து சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி தான் சப்போர்ட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம மதர் போர்டில் வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வரைக்கும் போடுற ஸ்லாட் இருந்தாலுமே நம்ம சிபியூனால சிபியூனால அதை ஹேண்டில் பண்ண முடியாது. அதே மாதிரி மதர் போர்டோட ஸ்பீடு என்னவோ அந்த ஸ்பீடுக்கு வரைக்கும் தான் மதர் போர்டுனால ரன் பண்ண முடியும். நம்ம வந்துட்டு five thousand six hundred megahertz உள்ள மதர் போர்டை மதர் போர்டில் ரேம் வந்து seven thousand two hundred megahertz உள் உள்ள ரேமை வந்து போட முடியாது. ஸோ இது ரெண்டும் நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணி வாங்கணும். இதுக்கு அடுத்து ஜிபியூ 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 வந்து இதை பாட்டில் நெக் பண்ணக்கூடாது சிபியூவை. ஸோ எந்த லெவலில் நம்ம ப்ராசஸரை சிபியூ வாங்குகிறோமோ அதே லெவலில் ஜிபியூ மேட்ச் பண்ணால் பெட்டர், அதான் நல்லது. அதுக்கு அது கீழே வாங்கினீங்கன்னா ஜிபியூ வந்து சிபியூ ஜிபியூ வந்து அதோட மொத்த பர்ஃபார்மன்ஸையும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியாது. இதுக்கு அடுத்து storage. ஸ்டோரேஜில் வந்து மூணு இருக்குது, என்விஎம்இ, சாட்டா, அப்புறம் ஹெச்டிடி.
இதில் வந்து ஒன்று ஒன்றும் ஒன்றை விட ஃபாஸ்ட்டாக இருக்கும். இருக்கிறதுலே ஸ்லோ ஹெச்டிடி தான். இதுக்கு அடுத்து எஸ்எஸ்டி வரும். அந்த எஸ்எஸ்டி எஸ்எஸ்டியில் ச சேட்டா வரும். ஸோ இதை விட ஃபாஸ்ட் என்விஎம்இ இருக்குது. இது எல்லாமே காஸ்ட்லி, படிப்படியாக ஏறும் விலைகள். பார்த்து உங்களை நீடை பொறுத்து வாங்கிக்கோங்க. இருக்கிறதுலே ஃபாஸ்டஸ்ட் என்வி என்விஎம்இ தான். பவர் சப்ளை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சூஸ் இதுக்கு முன்னாடி சூஸ் பண்ண காம்பனன்ட்ஸ் பொறுத்து நம்ம எவ்வளோ பவர் சப்ளை அதுக்கு தேவை அப்படின்னு நம்ம வந்து அனலைஸ் பண்ணிடலாம். அதில் மாடுலர், நான் மாடுலர்னு ரெண்டு வரும் பவர் சப்ளையில். மாடுலரில் வந்து நம்மளே வந்து வயரெல்லாம் கழட்டி கழட்டி மாட்டிக்கலாம். நான் மாடுலர் பவர் சப்ளையில் வந்து எல்லாமே ஃபிக்ஸ்டாக வரும். நீங்கள் எது உங்களுக்கு சாய்ஸே கிடையாது. அந்த வயர் இருக்கிறத எடுத்து சொருக வேண்டியதான். அடுத்து இதெல்லாம் இப்போது இதெல்லாம் சூஸ் பண்ணிட்டோமா, இதுக்கு அடுத்து கேஸ் கேஸ் அதாவது கேபினெட் அண்ட் கூலிங் நம்ம பார்க்கணும். கேஸ் வந்து கொஞ்சம் நம்ம ஏர் ஃப்ளோ இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணால் பெட்டர். ஃபேன்ஸ்லாம் நிறையா இருக்கிற மாதிரி. ஏன்னா இன்லெட் அண்ட் அவுட்லெட் ஏர் கரெக்டாக போச்சுன்னா கூலிங் பெட்டராக நடக்கும். ஏன்னா நிறைய பேர் நம்ம ஏசி போட்டு pc யூஸ் பண்ணுவோமா அப்படின்னா நமக்கு தெரியாது. நம்மளோட room temperature twenty eight degree Celsius கிட்ட வரும். அப்போ கூலிங் கரெக்டாக இல்லைன்னா சிபியூ வந்து ஓவர் ஹீட் ஆகும், உள்ளே இருக்க காம்பனன்ட்ஸும் வந்து ஓவர் ஹீட் ஆகும். ஸோ பெட்டர் கேபினெட் கொஞ்சம் பார்த்து சூஸ் பண்ணலாம். கேபினெட்டில் வந்து full tower, mid tower, mini tower அந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க உங்கள் நீடு ஏற்ற நீடுக்கு ஏற்ற மாதிரி. இது முடிஞ்சோன்னா மானிட்டர். மானிட்டரும் வந்து கேமிங் ஃபோக்கஸ்டாக இல்லை ப்ரொடக்டிவிட்டி ஃபோக்கஸ்டான்ற பொறுத்து அது மாறும். அது என்ன சிஸ்டம் ரிஃப்ரெஷ் ரேட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது கேமிங்னா அதிகமாக சூஸ் பண்ணுறது பெட்டர். இல்லைனா கேமிங் இல்லை நம்ம editing, normal productive productivity office purpose அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறோன்னா சிக்ஸ்டி ஹெர்ட்ஸே போதும். அதுலேயே வந்து நம்மளோட எல்லா நீடும் கவர் ஆகிடும். ஸோ எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது இதை விட டீட்டெயிலாக வீடியோ போட போட்டிருக்க முடியும், ஆனால் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். வேணால் தனித்தனியாக வேணால் போடுறேன். ஏதாவது ஏதாவது கேட்கணுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. பாய்.